சமுதாய சேவகன், ஒளி வீசும் காவலன், பேராசிரியர்
கே.எம். KADER MOHIDEEN Sahib.
தன்னலம் மறந்து சமுதாய நலனுக்காக வாழ்பவர், ஒளி வீசும் நெறிகாட்டி காவலனாக காப்பவர்.
எழும்பூரிலிருந்து திருச்சிராப்பள்ளி வழியாக செங்கோட்டை செல்லும் MADURAI சூப்பர்ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ்.
அவர் சேவை ஒரு ஒளிக்கோபுரம், அவர் வாழ்வு ஒவ்வொருவருக்கும் வழிகாட்டும் நிழல். 1940ஆம் ஆண்டு ஜனவரி 5ஆம் தேதி ஐரோப்பாவில் இரண்டாம் உலகப் போர் வெடித்திருந்த நேரம். ஆனால் தென்னகத்தில் ஒரு அழகிய வெள்ளிக்கிழமை, ஜும்மாவின் நன்னாள். அன்றைக்கு ஒரு குழந்தை பிறந்தது. நாடு சுதந்திரம் அடைவதற்கு முன்பு பிரிட்டிஷ் ஆட்சியில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் எந்தவித அடிப்படை வசதிகளும் இல்லாத ஒரு குக்கிராமம் திருநல்லூர்.
அங்கே முகமது ஹனீஃப் ராவுத்தர் என்ற வணிகத் தலைவருக்கும் அன்பு நிறைந்த காசிம் பீவி அம்மையாருக்கும் ஒரு ஆண் மகன் பிறந்தான். அந்த குழந்தையின் பெயர் கே.எம். KADER MOHIDEEN.
அவருடைய தந்தை ஒரு விவசாயியாக மட்டுமல்லாமல் தோல் வியாபாரியாகவும் இருந்தார். அவர் ஆழமான மார்க்கப்பற்று கொண்டவர். ஹனீஃப் ராவுத்தர் அவ்வூர் மக்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு கூறும் மக்களின் நம்பிக்கையை பெற்ற தலைவராக விளங்கினார். 30 அல்லது 40 குடும்பங்கள் மட்டுமே வாழ்ந்த அந்த கிராமத்தில் முஸ்லிம் குடும்பங்கள் விரல் விட்டு எண்ணும் எண்ணிக்கையில்தான் இருந்தன. அதில் பேராசிரியர் அவர்களின் குடும்பமும் ஒன்றாகும். பேராசிரியர் அவர்கள் அங்கு இருந்த ஒரு சிறிய பள்ளிக்கூடத்தில் 3வது வகுப்பு வரை படித்தார். அக்காலத்தில் ஸ்லேட், சாக்பீஸ், பென்சில் போன்ற வசதிகள் எதுவும் இல்லாததால் மணலில் ஆனா ஆவண்ணாவை எழுதி பழகி தனது ஆரம்ப கல்வியை கற்றார்.
R A I I.
நாடு விடுதலை அடைந்த பிறகு அந்த சிறிய பள்ளிக்கூடமும் மூடப்பட்டதால் தினமும் 5 அல்லது 7 கிலோமீட்டர் தூரம் வரை நடந்து சென்று ஊருக்கு வெளியே இருந்த திண்ணை பள்ளியில் படிக்க வேண்டிய கட்டாய சூழல் ஏற்பட்டது. அங்கு அவருக்கு நல்லான் என்ற பெரியவர் பாடங்களை சொல்லிக் கொடுத்தார்.
அவர் சொல்லிக் கொடுத்த தமிழ், கணக்கு, வரலாறு உள்ளிட்ட பாடங்கள் அனைத்தும் KADER MOHIDEEN அவர்களின் இளமை கால அறிவுக்கு விதைகளாக அமைந்தன.
1948ஆம் ஆண்டில் காதர் முஹிதீனின் குடும்பம் பல்வேறு காரணங்களால் திருநல்லூர் கிராமத்திலிருந்து திருச்சிக்கு இடம்பெயர்ந்தது. திருச்சிக்கு வந்த பிறகு ஸ்ரீராம் ஆரம்ப பள்ளிக்கூடத்தில் 5ஆம் வகுப்பு வரை கல்வி பயின்றார். பின்னர் செயின்ட் ஜோசப் உயர்நிலைப் பள்ளியில் 11வது வகுப்பு வரை படித்தார். படிப்பில் சிறந்து விளங்கிய அவர் அனைத்து பாடங்களிலும் முதல் மதிப்பெண் பெற்று பரிசுகளை அள்ளினார். பள்ளி படிப்பை நிறைவு செய்த பிறகு
திருச்சி ஜமால் முகமது கல்லூரியில் PUC படித்து தேர்ச்சி பெற்றார்.
பின்னர் செயின்ட் ஜோசப் கல்லூரியில் BA வரலாறு பாடப்படிப்பில் தேர்ச்சி பெற்றார். பின்னர் சென்னை பிரசிடென்சி கல்லூரியில் MA வரலாறு படித்தார். அங்கு கல்லூரியிலேயே முதல் மதிப்பெண் பெற்ற மாணவராக இருந்ததால் அவருக்கு காட்டன் தங்க பதக்கம் உள்ளிட்ட பரிசுகள் கிடைத்தன. கல்லூரி படிப்பை நிறைவு செய்த பின்னர் நாகூரின் வரலாறு என்ற தலைப்பில் ஓராண்டு காலம் PhD ஆய்வுப் பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது திருச்சி ஜமால் முகமது கல்லூரியிலிருந்து ஒரு அழைப்பு வந்தது. கல்லூரி நிர்வாகம் அழைத்ததன் பேரில் வரலாற்றுத்துறையில் 1965ஆம் ஆண்டிலிருந்து 1980 வரை சுமார் 15 ஆண்டுகள் பேராசிரியர் பணியில் மிகவும் சிறந்த முறையில் கல்வி சேவையாற்றினார். காதர் மொஹித்தீனின் சுறுசுறுப்பான பணியால் கவரப்பட்ட கல்லூரி நிர்வாகம் கல்லூரி நூலகத்திற்கு பொறுப்பாளராகவும் ஆண்டு மலர் பொறுப்பாசிரியராகவும் அவருக்கு பொறுப்பளித்தது. ஒரு முறை கவிஞர் கண்ணதாசன் கல்லூரிக்கு வந்தபோது அவரிடம் கவிதை எழுதச் சொல்லி மலரில் வெளியிட்ட அனுபவம் பேராசிரியருக்கு உண்டு. கல்லூரியின் வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் மாணவர்களின் நலன்களுக்கும் தம்முடைய பணிக்காலத்தில் எல்லா வகையிலும் முழு மனதுடன் ஈடுபட்டு பாடுபட்ட அவர் திருக்குரான் மஜ்லிஸ் என்னும் அமைப்பின் பொறுப்பாளராக இருந்தார். அப்போது கல்லூரி வளாகத்தில் இருக்கும் மஸ்ஜிதில் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் குரான் விளக்க சொற்பொழிவுகள் நடத்தப்பட முக்கிய காரணமாக இருந்து வந்தார். தனது கல்லூரி ஆசிரியர் பணியின் போது ஏழை மாணவர்களின் கல்விக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்த பேராசிரியர் அவர்கள் அந்த மாணவர்களின் கல்வி கட்டணத்தையும் தானே செலுத்தி பலருடைய வாழ்க்கையில் ஒளியேற்றினார். ஏழை எளிய மாணவர்கள் தங்கி படிக்கும் மாஸ்க் ஹாஸ்டல் என்னும் விடுதியை 15 ஆண்டுகள் நடத்திய போது மாணவர்கள் கல்வியில் உயர்ந்து மேன்மையடைய அந்த ஹாஸ்டல் வழிவகுத்து கொடுத்தது. இந்த ஹாஸ்டலில் தங்கி படித்த பல மாணவர்கள் தற்போது உலக அளவில் புகழ்பெற்று இருப்பது பேராசிரியருக்கு கிடைத்த பெருமையாகும். பல மாணவர்கள் ஆங்கில மொழி அச்சம் காரணமாக கல்வியில் சரியாக கவனம் செலுத்தாமல் இருந்ததை அறிந்த பேராசிரியர் அவர்களுக்கு தன்னம்பிக்கை ஊட்டும் வகையில் ஆங்கில பாடங்களை நடத்தி சிறந்த வழிகாட்டியாக விளங்கினார். பேராசிரியரின் சிறந்த வழிகாட்டுதல் காரணமாக கல்லூரியை விட்டு செல்ல முடிவு செய்த ஷாகுல் ஹமீத் என்ற மாணவர் தன்னுடைய முடிவை திரும்பப் பெற்று MA பொருளாதார பாடத்தில் நன்கு படித்து தேர்ச்சி பெற்று பின்னர் தம்முடைய சொந்த ஊர் புதுவயலில் டுட்டோரியல் கல்லூரி நடத்தி ஏழை எளிய மாணவர்களுக்கு பாடங்களை சொல்லிக் கொடுத்த வரலாறும் உண்டு. அந்த ஹாஸ்டலில் தங்கி படித்த ஏழை மாணவர்களின் பல செலவுகளை தானே ஏற்றுக்கொண்டார். இதன் காரணமாக குடும்ப செலவுகளை குறைத்துக் கொண்டு எளிய வாழ்க்கையை வாழ வேண்டிய சூழலுக்கு அவர் தள்ளப்பட்ட போது மறைந்த அவரது துணைவியார் லத்திஃபா பேகம் மற்றும் 3 மகனார்கள் அனைத்தையும் பெருந்தன்மையுடன் ஏற்றுக்கொண்டு அவரது சமுதாய சேவைக்கு ஒத்துழைப்பு வழங்கினார்கள். பேராசிரியரின் மாமா ரசூல் என்பவர் திருச்சி நானாமுனா தோல்மண்டியில் கணக்கு பிள்ளையாக பணியாற்றிக் கொண்டிருந்தார். அவர் உருது மொழியில் மிகச்சிறந்த அறிஞராக விளங்கினார்.
8ஆம் வகுப்பு படிக்கும் அந்த சிறுவயதில் அவரிடம் பழகிய நாட்களில் கவுமை நாம் எப்போதும் மறக்கக்கூடாது, கவுமிற்காக நாம் உழைக்க வேண்டும் என்று அடிக்கடி அறிவுறுத்தி கொண்டே இருப்பார். அப்போது கவும் என்பதற்கு சரியான அர்த்தம் தெரியாத காரணத்தால் மாமா ரசூல் என்ன சொல்கிறார் என்ற குழப்பம் பேராசிரியருக்கு இருந்து கொண்டே இருந்தது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு நாள் திருச்சியில் அங்குள்ள ஒரு சுவரில் கவுமின் காவலர் கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத்தவர்களே வருக என்ற விளம்பரம் அவரது கண்ணில் பட்டது.
அப்போதுதான் கௌம் என்பதற்கு சமுதாயம் என்பது அர்த்தம் என புரிய ஆரம்பித்தது. இந்த புரிதல்தான் அவரது அரசியல் பயணத்திற்கு ஆரம்ப புள்ளியாக அமைந்தது. சமுதாயத்திற்கு சேவை செய்யும் நோக்கில் பயணிக்கத் தொடங்கினார். அவர் மாணவனாக படித்துக் கொண்டிருந்த காலத்தில் 1958ஆம் ஆண்டு திருச்சியில் இந்திய யூனியன் MUSLIM LEAGUE ஊழியர் மாநாடு நடைபெற்றது. அன்றைய தலைவர் கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத் இஸ்மாயில் சாஹிப் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற அந்த மாநாட்டில் கேரளத்து சிங்கம் முகமது கோயா உள்ளிட்ட முன்னணி தலைவர்கள் கலந்து கொண்டனர். அப்போது தனது அரசியல் ஆலோசகராகவும் உற்ற தோழராகவும் இருந்த மறுமலர்ச்சி ஆசிரியர் யூசுப் சாஹிப் அவர்களுடன் இணைந்து ஊழியர் மாநாட்டில் பங்கேற்ற தலைவர்களை உபசரிக்கும் பணியில் KADER MOHIDEEN அவர்கள் ஈடுபட்டார். இப்படி இந்திய யூனியன் முஸ்லிம் லீகில் அரசியல் பயணத்தை தொடங்கிய அவர் 1980ஆம் ஆண்டு பேராசிரியர் பணியிலிருந்து முழுமையாக விலகி முழு நேர அரசியல் சேவையில் ஈடுபட்டார். 1980ஆம் ஆண்டு நடைபெற்ற TAMILNADU சட்டப்பேரவைத் தேர்தலில் திருச்சி இரண்டாவது தொகுதியில் இந்திய யூனியன் MUSLIM LEAGUE திமுக கூட்டணியின் வேட்பாளராக போட்டியிட்ட அவர் குறைந்த வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி வாய்ப்பை இழந்தார். முழு நேர அரசியலில் ஈடுபட்ட பின்னர் அவர் இந்திய யூனியன் முஸ்லிம் லீகில் மாநில கல்வி கலாச்சார பிரிவு செயலாளர், மாநில இளைஞரணி பொறுப்பாளர், மாநில அமைப்புச் செயலாளர், மாநில பொதுச் செயலாளர், மாநில தலைவர், தேசிய துணைத் தலைவர், தேசிய பொதுச் செயலாளர், தற்போது மாநில தலைவராகவும் தேசிய தலைவராகவும் பணியாற்றி வருகிறார்.
2004ஆம் ஆண்டு வேலூர் நாடாளுமன்ற தொகுதியிலிருந்து மக்களவைக்கு தேர்வு செய்யப்பட்ட பேராசிரியர் அவர்கள் அவை நடவடிக்கைகளில் முழுமையாக பங்கேற்ற உறுப்பினராக இருந்து அனைத்து உறுப்பினர்களிடம் மிகுந்த பாராட்டை பெற்றவர். வேலூர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தபோது அவர் செய்த பணிகள் இன்றும் தொகுதி மக்களின் மனங்களில் நிலைத்து நிற்கின்றன. அங்குள்ள கோட்டையில் 3 மதங்களில் வழிபாட்டு தலங்கள் இருப்பதை எடுத்துக் கூறி அவற்றை சிறந்த முறையில் பராமரிக்க ஒன்றிய அரசிடம் கோரிக்கை வைத்தவர் பேராசிரியர். வேலூர் அண்ணா சாலையின் முக்கிய பகுதியில் இரும்பு நடைபாலம் ஒன்றை தனது தொகுதி நிதியில் கட்டிக் கொடுத்தது மட்டுமல்லாமல் அதையொட்டி இருந்த கோட்டை வெளிப்பகுதியில் அழகிய பூங்கா ஒன்றையும் உருவாக்கி தந்தார். வேலூர் காட்பாடியை இணைக்கும் பிரிட்டிஷ் காலத்து பழைய பாலம் உடைந்து இருப்பதை அறிந்து அங்கு புதிய பாலம் கட்டுவதற்கு முயற்சிகள் மேற்கொண்டு அது குறித்து ஒன்றிய அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்று அதில் வெற்றியும் பெற்றவர். தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் மாவட்ட அரசு காஜிகள் நியமிக்க வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைத்து அதில் வெற்றியும் பெற்றவர் பேராசிரியர்.
அவர் நாடாளுமன்ற பதவி காலத்தில் இந்திய அரசின் சார்பில் அமெரிக்காவில் நடைபெற்ற ஐக்கிய நாடுகள் சபையின் கூட்டத்தில் பங்கேற்று
இந்திய நாட்டின் தனித்தன்மை, நல்லிணக்கம் குறித்தும் உரையாற்றி அனைவரின் பாராட்டை பெற்றார்.
தனது பதவி காலத்தில் அனைத்து முஸ்லிம் எம்பிக்களையும் ஒன்று திரட்டி ஆட்சியாளர்களின் கவனத்திற்கு கோரிக்கைகளை எப்படி கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்கு
திருக்குரானின் முதல் அத்தியாயமான சூரத்துல் ஃபாத்தியாவை மேற்கோள் காட்டி ஆலோசனை தந்து ஒன்றிணைத்தார் பேராசிரியர்.
முதலில் ஆட்சியாளர்கள் செய்யும் நன்மையான காரியங்களை அழகிய முறையில் சொல்ல வேண்டும். பின்னர் நம்முடைய பிரச்சனைகளை சிறந்த முறையில் எடுத்துக் கூறி காரியங்களை சாதிக்க வேண்டும் என்று ஆலோசனை தந்து அன்றைய பிரதமர் மன்மோகன் சிங்கிடம் அழைத்துச் சென்று இந்திய முஸ்லிம்களின் உண்மை நிலை என்ன என்பதை ஆய்வு செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தார். இதன் காரணமாக ரங்கநாத் மிஸ்ரா கமிஷன், சச்சார் கமிட்டி ஆகியவை உருவாக மூல காரணமாக இருந்தவர் பேராசிரியர் என்றே கூறலாம்.
பாபரி மஸ்ஜித் இடிக்கப்பட்ட போது ஏற்பட்ட வன்முறை மோதலில் INDIA விலும் பாகிஸ்தானிலும் பல மஸ்ஜிதுகள், கோவில்கள் இடிக்கப்பட்டன. பாகிஸ்தானில் இடிக்கப்பட்ட கோவில்கள் பின்னர் புனரமைக்கப்பட்டு பாஜக மூத்த தலைவர் எல்.கே. அத்வானியை அழைத்து திறக்கப்பட்டன. இதேபோன்று INDIA வில் இடிக்கப்பட்ட மஸ்ஜிதுகளும் புனரமைக்கப்பட்டு திறக்கப்பட வேண்டும் என்று நாடாளுமன்றத்திலேயே எல்.கே. அத்வானியிடம் நேரில் கூறியது நம் பேராசிரியர் ஆவார்.
2004ஆம் ஆண்டு லிபியாவில் 600 அறிஞர்கள் பங்கேற்ற சர்வதேச மாநாட்டில் கலந்து கொண்டு புனித குரான் வழிகாட்டியபடி பல சமூக மக்களுடன் சகிப்புத்தன்மையுடன் பழகி வாழ்வதை அழகிய முறையில் எடுத்துக்கூறி பன்னாட்டு அறிஞர்களின் பாராட்டை பெற்றவர். நாடாளுமன்றத்தின் பல்வேறு குழுக்களிலும் உறுப்பினராக செயல்பட்டவர். இந்திய அரசியல் தலைவர்களின் நன்மதிப்பை பெற்ற பேராசிரியர் அவர்கள் மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் APJ Abdul Kalam மீது மிகுந்த அன்பு கொண்டிருந்தார். மக்களின் நலனுக்காக பல்வேறு கல்வி அரசியல் சார்ந்த பதவிகளை பேராசிரியர் KADER MOHIDEEN அவர்கள் வகித்துள்ளார். சென்னை பல்கலைக்கழகத்தின் பேரவை உறுப்பினராகவும் பாரதிதாசன் பல்கலைக்கழக பாடத்திட்ட நிலைக்குழு உறுப்பினராகவும் இருந்தார்.
கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத் மீது எப்போதும் மிகுந்த அன்பு கொண்ட பேராசிரியர் அவர்கள் சென்னை மண்ணடியில் அமைந்துள்ள இந்திய யூனியன் MUSLIM LEAGUE தலைமை அலுவலகத்திற்கு காயிதே மில்லத் மன்சில் என பெயர் சூட்டினார். மேலும் தலைநகர் டெல்லியில் விரைவில் திறக்கப்பட இருக்கும் மத்திய தலைமை நிலையத்திற்கு காயிதே மில்லத் சென்டர் என பெயர் சூட்டி அழகு பார்க்கும் தலைவராகவும் இருந்து வருகிறார். சென்னையில் TAMILNADU அரசின் சார்பில் காயிதே மில்லத் மணிமண்டபம் உருவாக காரணமாக இருந்தவர். காயிதே மில்லத் நூற்றாண்டு விழாவை TAMILNADU அரசின் சார்பில் சென்னையில் மட்டுமல்லாமல் மாநிலத்தின் அனைத்து மாவட்டங்களில் நடக்க துணை நின்றவர். இந்திய அரசின் சார்பில் காயிதே மில்லத் தபால் தலை வெளியிட மறைந்த MUSLIM LEAGUE தலைவர்கள் சிராஜுல் மில்லத், இ அகமத் ஆகியோருடன் இணைந்து பணியாற்றியவர். 1992ஆம் ஆண்டு காயிதே மில்லத் பேரவையை முதல் முறையாக ஐக்கிய அரபு அமீரகத்தில் துவக்கி வைத்தார் பேராசிரியர் கே.எம். KADER MOHIDEEN. சென்னையில் தங்கியிருக்கும் நாட்களில் வெள்ளிக்கிழமை வந்துவிட்டால் திருவல்லிக்கேணி வாலாஜா பள்ளிவாசலுக்குச் சென்று ஜும்மா தொழுகையை நிறைவேற்றிவிட்டு அங்குள்ள காயிதே மில்லத் அடக்கஸ்தலத்திற்குச் சென்று ஜியாரத் செய்வதை வழக்கமாக கொண்டவர். காயிதே மில்லத் அவர்களின் எளிமை, அனைவரையும் அரவணைத்து செல்லும் நற்பண்பு, மாற்றாரும் மதிக்கும் குணம் ஆகிய அனைத்தையும் தம்முடைய வாழ்விலும் அவர் உறுதியாக கடைபிடித்து வருகிறார். காயிதே மில்லத் மீது கொண்ட அன்பின் காரணமாக திருச்சியில் தாம் வாழும் பகுதிக்கு காயிதே மில்லத் வீதி என்ற பெயர் சூட்ட காரணமாக இருந்தவர். மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மணம் உண்டு என்ற பழமொழிக்கு ஏற்ப கொள்கை முரண்பாடு கொண்டவர்களிடம் கூட அன்பு செலுத்தும் தலைவராக பேராசிரியர் இருந்து வருகிறார். இதன் காரணமாகத்தான் MUSLIM LEAGUE தொண்டர்கள் மட்டுமல்லாமல் மற்ற சமுதாய பெருமக்களும் காயிதே மில்லத்தாய் வாழும் முனீருல் மில்லத் பேராசிரியர் கே.எம். KADER MOHIDEEN சாஹிப் என போற்றி மகிழ்கிறார்கள்.
காயிதே மில்லத் அவர்களிடம் மட்டுமல்லாமல் சிராஜுல் மில்லத் மற்றும் MUSLIM LEAGUE மூத்த தலைவர்கள் வாணியம்பாடி அப்துல் லத்தீப் சாஹிப், வந்தவாசி வஹாப் சாஹிப், மறுமலர்ச்சி யூசுப் சாஹிப் ஆகிய அனைத்து தலைவர்களுடன் நெருங்கி பழகி அவர்கள் மீது அன்பு கொண்டவராக இருந்தார்.
2008ஆம் ஆண்டு தேசிய பொதுச் செயலாளராக பொறுப்பு ஏற்றுக்கொண்ட பிறகு பல்வேறு மாநிலங்களில் இந்திய யூனியன் MUSLIM LEAGUE அமைப்புகள் தனிப்பதிவுடன் இணைக்கப்பட்ட அமைப்புகளாக இருந்தன. அவற்றை சீரமைத்து இந்திய யூனியன் MUSLIM LEAGUE என்ற ஒரே பெயரில் இணைவதற்கு பெரும் முயற்சி எடுத்து இந்திய தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தையும் இயக்கத்தின் சின்னமாக ஏணி சின்னத்தை பெறுவதற்கு மறைந்த தலைவர்கள் இ. அகமட் உள்ளிட்டவர்களுடன் இணைந்து பணியாற்றியவர்.
ஒரே ஒரு முறை மட்டுமே நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த பேராசிரியர் அவர்கள் மாநில பொதுச் செயலாளர் KAM Mohammed ABUBACKER, தேசிய செயலாளர் H. Abdul Basith, Khalilur Rahman ஆகியோரை தமிழக சட்டமன்ற உறுப்பினர்களாக்கி அழகு பார்த்தவர்.
மேலும் மாநில முதன்மை துணைத் தலைவர் எம். அப்துர் ரஹ்மான், மாநில துணைத் தலைவர் கே. நவாஸ்கனி ஆகியோர் மக்களவை உறுப்பினராக மட்டுமல்லாமல்
வக்ஃபு வாரிய தலைவராகவும் பொறுப்பேற்க முக்கிய காரணமாக இருந்தவர்.
அத்துடன் உள்ளாட்சி அமைப்புகளில் இந்திய யூனியன் MUSLIM LEAGUE நிர்வாகிகள் பல நூறு பேர் தேர்வு செய்யப்பட மூல காரணமாக இருந்தவர். இந்திய யூனியன் முஸ்லிம் லீகின் பவள விழா மாநாட்டை சென்னையில் 3 நாட்கள் பிரம்மாண்டமாக நடத்தி அதில் தமிழக முதலமைச்சர் மு.க. STALIN, இந்திய யூனியன் முஸ்லிம் லீகின் முன்னணி தலைவர், கூட்டணி கட்சித் தலைவர்கள் உள்ளிட்ட அனைத்து தலைவர்களை பங்கு பெற செய்து சிறப்பு செய்து பாராட்டை பெற்றவர். இத்தகைய ஒரு சிறப்பு மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள் யாருக்கும் கிடைக்காது என்றே கூறலாம்.
முபாரக் என்ற கையெழுத்துப் பிரதி ஒன்றை நடத்திய பேராசிரியர் பின்னர் தாருல் குரான் என்ற இதழை ஆரம்பித்து பல்வேறு ஆய்வுக் கட்டுரைகளை எழுதினார். பேராசிரியர் அவர்கள் தேசிய ஒருமைப்பாட்டுச் சட்டம் என்ற தலைப்பில் பொது சிவில் சட்டம் என்ற நூலை தமிழில் எழுதினார். நபிமார்களும் நபித்துவமும் என்ற புத்தகத்தையும் பதிப்பித்தார். அவர்கள் எழுதிய நூல்களில் முஸ்லிம்கள் நேற்று இன்று நாளை என்ற புத்தகமும் வாழும் நெறி என்ற புத்தகமும் முக்கியமானவை. கோவையில் 2010ஆம் ஆண்டு நடைபெற்ற உலகத்தமிழ்ச் செம்மொழி மாநாட்டில் தமிழ்நாட்டிற்கும் அரபகத்துக்கும் உள்ள தொடர்புகள் பற்றிய ஆய்வுக் கட்டுரையை வழங்கியவர். பேராசிரியர் அவர்கள் தற்போது INDIA விலிருந்து வெளிவரும் ஒரே முஸ்லிம் நாளிதழ் என்ற பெருமை பெற்ற மணிச்சுடர் நாளிதழின் ஆசிரியராக இருந்து 41வது ஆண்டில் அந்த நாளிதழை சிறப்புடன் கொண்டு செல்கிறார். மணிச்சுடர் நாளிதழுக்காக அவர் செய்து வரும் தியாகங்களைச் சொல்ல வார்த்தை இல்லை. முஸ்லிம் சமுதாயத்தின் மிக சிறந்த கட்டமைப்பு முஹல்லா ஜமாத் என்பதில் உறுதியான நம்பிக்கை கொண்டவர் பேராசிரியர் KADER MOHIDEEN. எனவேதான் தமிழகத்தில் உள்ள ஒவ்வொரு முஹல்லா ஜமாத்தும் முன்மாதிரி ஜமாத்தாக உருவாக தொடர்ந்து பணியாற்றி வருகிறார். மார்க்க விஷயங்களில் உலமாக்களின் ஆலோசனைப்படி நடக்க வேண்டும் என தொடர்ந்து வலியுறுத்தும் தலைவராக பேராசிரியர் இருந்து வருகிறார்.
மறைந்த தமிழக முதலமைச்சர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் அன்பு தம்பியாக விளங்கியவர்தான் நமது பேராசிரியர். கலைஞர் அவர்களிடம் தனிப்பட்ட முறையில் நேசம் கொண்டிருந்த அவர் அவ்வப்போது கலைஞரிடம் ஆலோசனை செய்யும் வாய்ப்பை பெற்றார். இதன் காரணமாக கலைஞரின் பல பண்புகள் பேராசிரியரிடமும் காணலாம். சலிக்காத கடும் உழைப்பு, ஒரு நூலை வாசிக்க ஆரம்பித்தால் அதை முழுவதும் படித்து முடிக்கும் குணம், நூலை படிக்கும்போது குறிப்புகளை எடுத்துக்கொண்டு அதை பல இடங்களில் உரிய முறையில் பயன்படுத்திக் கொள்ளும் பழக்கம், ஒவ்வொரு நபரையும் நினைவில் வைத்துக்கொண்டு அவர்களிடம் நேசத்துடன் பழகுவது போன்ற பல பண்புகள் பேராசிரியரிடமும் இருந்து வருகின்றன. கலைஞரை போன்ற ஒரு கடும் உழைப்பாளி, சிந்தனையாளர், சமூக ஆர்வலர் தமிழகத்திற்கு மீண்டும் கிடைப்பது அரிது என்று அடிக்கடி கூறி கலைஞர் அவர்களை நினைவு கூர்ந்து பெருமையடையும் பண்பாளர்தான் KADER MOHIDEEN அவர்கள்.
தற்போதைய தமிழக முதலமைச்சர் திராவிட மாடல் நல்லாட்சி நாயகர் மு.க. STALIN அவர்களின் இதயத்தில்
எப்போதும் இடம் பிடித்த தலைவர் பேராசிரியர் என்றே கூற வேண்டும். அதன் காரணம்தான் பேராசிரியர் அவர்களை பெருமைக்குரிய ஐயா என்றே முதலமைச்சர் மு.க. STALIN எப்போதும் அழைப்பது வழக்கம். தமிழகத்தில் நடைபெறும் திராவிட மாடல் நல்லாட்சி நாடு முழுவதும் பரவ வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கம் பேராசிரியர் KADER MOHIDEEN அவர்களுக்கு இருந்து வருகிறது. அதற்கு முக்கிய காரணம் கடந்த 5 ஆண்டுகளில் தமிழகம் பல்வேறு துறைகளில் அடைந்த வளர்ச்சி, சமூக மத நல்லிணக்கம் ஆகியவற்றை கூறலாம்.
இந்த முன்னேற்றம் நாடு முழுவதும் பரவ வேண்டும்.
பேராசிரியர் அவர்களின் அயராத உழைப்பு, சமூக சிந்தனை, கல்வி சேவை ஆகியவற்றை தமிழகத்தில் உள்ள அரசியல் தலைவர்கள் மட்டுமல்லாமல் சமூக சிந்தனையாளர்கள், கல்வியாளர்கள், முன்னாள் நீதியரசர்கள், பத்திரிகையாளர்கள், தொழிலதிபர்கள் என அனைத்து தரப்பினரும் பாராட்டி அவருக்கு புகழாரம் சூட்டிக்கொண்டே இருக்கிறார்கள்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் காயிதே மில்லத் பிறை விருது, இஸ்லாமிய இலக்கிய கழகம் சார்பில் உமறு புலவர் விருது உள்ளிட்ட பல விருதுகளை பேராசிரியர் பெற்றுள்ளார்.
2024ஆம் ஆண்டின் மிகவும் செல்வாக்கு வாய்ந்த 100 இந்திய முஸ்லிம்களில் ஒருவராக முஸ்லிம் மிரர் என்ற ஆங்கில பத்திரிகை தேர்வு செய்து கௌரவித்தது. கொள்கை ரீதியான தலைவராக பேராசிரியர் KM Kader Mohideen தனது நேர்மை மற்றும் பணிவுக்காக போற்றப்படுகிறார் என பாராட்டு தெரிவித்தது. யாரிடமும் எதிர்த்து பேசாமல், கோபம் கொள்ளாமல் எப்போதும் அமைதியான முறையில் அணுகும் பேராசிரியர் அவர்கள் INDIA வின் 100 சிறந்த முஸ்லிம் ஆளுமைகளில் ஒருவராக தேர்வு செய்யப்பட்டது சமுதாயத்துக்கு கிடைத்த பெருமையாகும். இப்படி பல்வேறு விருதுகளையும் சிறப்புகளையும் கொண்ட பேராசிரியர் KM Kader Mohideen அவர்கள் ஒரு சிறந்த மனிதநேய மாண்பாளர், பழகுவதற்கு இனிய பண்பாளர், அறிவார்ந்த சொற்பொழிவாளர், மனிதநேயத்திற்கும் மத நல்லிணக்கத்திற்கும் தம்மை அர்ப்பணித்துக் கொண்டவர். கண்ணிய தென்றல் காயிதே மில்லத் காலம் முதல் தொடர்ந்து சமூக நல்லிணக்கம் பரப்பி வரும் சிந்தனையாளர். பல நூறு பட்டதாரிகளை உருவாக்கி அவர்களின் வாழ்வினை உயரத்துக்கு கொண்டு சென்று உயர்த்திய ஆசானும் ஆவார்.
இந்திய அரசியல் பற்றிய ஆழமான புரிதலுடன் சமூக நல்லிணக்கத்துக்காக தன் வாழ்நாளெல்லாம் உழைத்து வருவதால் தான் பேராசிரியர் கே.எம். KADER MOHIDEEN அவர்களை பெருமைப்படுத்தும் வகையில் 2025ஆம் ஆண்டிற்கான தகைசால் தமிழர் விருதுக்கு தமிழக அரசு அவரை தேர்வு செய்துள்ளது. இதன் மூலம் தகைசால் தமிழர் விருதும் பெருமை அடைகிறது.
பேராசிரியர் ஐயா KADER MOHIDEEN அவர்கள் கண்ணியத்திற்குரிய காகிதமில்லத்திலே வந்து சமுதாய தொண்டாற்றி இன்றைக்கு தகைசால் தமிழராக நம்முடைய உயர்ந்து நிற்கிறார். நல்லிணக்க உள்ளமும் நாட்டு நலன் சார்ந்த நம் சிந்தனையும் கொண்ட அவருக்கு தகைசால் தமிழர் விருது வழங்குறதுல நானும் TAMILNADU அரசும் பெருமை அடைகிறோம்.
தகைசால் தமிழர்.